தலைவரே ஓடுற.
மொக்கனா
ஏ, வா வா தம்பி. என்னாச்சு?
மொக்கனா படம்னா மொக்கனா.
தலைவரே படம் எப்படி இருக்குது?
படம் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குங்க. சூப்பர்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, பார்க்கலாம், ஒரு வாட்டி பார்க்கலாம், நல்லா தான் இருக்கு.
என்ன பேசுறீங்களா? தலைவர் எப்படி இருக்குது படம்? எப்படி கேக்குது படம்?
நல்லா இருக்கு சாமி.
நல்லா இல்லைண்ணா படம், நல்லா இல்லை.
நல்லா இருக்கு. தம்பி படம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
நான் படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்குது, படம் நல்லா இருக்குது.
நான் படம் எப்படி இருக்கு?
வா சாமி.
நல்லா இருக்கு.
நான் படம்
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
நைஸ்.
படம் அருமையா இருந்துச்சுண்ணா.
தம்பி படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருக்குண்ணா.
நான் படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு ப்ரோ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா நடிச்சிருக்கு.
படம் சூப்பர். அடுத்த தளபதி விஜய் தான்.
ஓகே ப்ரோ, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சிஎம் தளபதி தான்.
தலைவரே படம் எப்படி
நல்லா இருக்கும் படம், அருமை.
படம் எப்படி இருக்கு?
சூப்பருங்க.
எது நல்லா இருக்கு? ஃபைட்டா பாட்டா?
எல்லாமே கிளைமேக்ஸ் நல்லா இருக்குதுங்க. All okay. Again.
இந்த படம் ஆகிற சும்மா வீட்டில் போய் தூங்கிடலான்றேன் நான். இதுதான் இதோட நான் என்னோட அறிகுறி. எங்கள் சஞ்சய் ராமசாமி சூர்யா அது வேற, இது ஒரு ஒரு மென்டல் கேரக்டரை பண்ணிட்டுக்கிறாரு. சுத்தமாக மொக்கையாக இருக்குது. என்னதுக்கு எடுத்தாங்கன்னே தெரில எனக்கு. இந்த படத்தை ஒரு குவார்டர் அடிச்சு போயிருப்போம் நிம்மதியாக நாங்கள் போய். இதுதான் மெயின்.